எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் உடஞ்சு போகிற ஒரு கட்டம் வரும். என்ன அப்படின்னா, நம்மளை பற்றி ஒரு Gossip கிரியேட் பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு பர்சன்ட் கூட அதில் உண்மையே இருக்காது. ஆனால் அதுக்கு கண், காது, மூக்கு வச்சு அவங்களே ஹீரோ போட்டு, அவங்களே ஹீரோயினையும் போட்டு, இடையில பாட்டு போட்டு, ட்விஸ்ட்டு வச்சு, காமெடி ஆர்டிஸ்ட்லாம் போட்டு முழுசாக ஒரு கதையை க்ரியேட் பண்ணி டைட்டில் கார்ட்லேருந்து எண்டு கார்டு வரைக்கும் போட்டு ஒரு படமாக்கி கொண்டு வந்து நம்மக்கிட்டே கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட சொல்கிறவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு கேட்பான், அப்படியாமே அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து எப்படி இருக்கும், எனக்கெல்லாம் என்ன தோணும் அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையாடா அப்படின்னு கேட்கணும்னு எனக்கு தோணும். ஏன்னா எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம நம்ம யார், என்ன, நம்மளோட கேரக்டர் என்ன, என்னோடய பழக்க வழக்கங்கள் என்ன, எதுவுமே தெரியாமல் நம்மளை பற்றி அவ்வளோ நேரம் பேசி ஒரு படமே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குலாம் எவ்வளோ நேரம் இருக்கணும். இந்த மாதிரி அடுத்தவங்களை பற்றி Gossip கிரியேட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களோட வயசு என்ன? என்ன வயசாக வேணா இருக்கலாம். Twenty three, twenty seven, thirty five, forty two, fifty six, என்னவா வேணா இருக்கலாம். சிக்ஸ்டி என்னவா வேணா இருக்கலாம். உங்களோட வயசு எவ்வளவோ அவ்வளவு நிமிஷம். இப்போ அறுபது வயசுனா அறுபது நிமிஷம் உங்களை பற்றி உங்களால் பேச முடியுமா? உங்களை பற்றி மட்டும் பேசணும். அதில் வேறு யாரோடைய இன்டர்ஃபியரன்ஸும் இருக்கக்கூடாது. வேறு யாரை பற்றியும் பேசக்கூடாது. நான் இவங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனேன், இவங்க இவங்கெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படிலாம் இல்லை. உங்களை பற்றி மட்டும் நீங்கள் பேசணும். நீங்கள் யார், உங்களால் என்ன முடியும், உங்களுக்கு உங்களுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, உங்களுக்கு கோவம் வரும்போது உங்களோட உடல் உறுப்புகள்லாம் என்ன பண்ணும், என்ன செய்வீங்க, உங்களோட கெப்பாசிட்டி என்ன, இதை பற்றி மட்டும் அறுபது நிமிஷம். அறுபது வயசுனா அறுபது நிமிஷம் பேசணும், ஐம்பது வயசுனா ஐம்பது நிமிஷம் பேசணும். உங்களால் பேச முடியுமா? யாருனாலையுமே அப்படி பேச முடியாது. அப்போது நம்மளை பற்றி நம்மளால் அவ்வளோ நேரம் பேச முடியாது அப்படிங்கும்போது அடுத்தவங்களை பற்றி, தெரியாத ஒருத்தவங்களை பற்றி, உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு வெக்கப்படணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.